ഇതിലവര് ഡിലച്ച സ്നേഹൻ വണ്ട് അവരെ കൂട്ടിക്കൊണ്ട് പോന അവര് തരഞ്ഞ കൂട്ടിക്കൊണ്ട് പോയി ഇടയില് അവരെ കൂട്ടിക്കൊണ്ട് പോയിക്കോ ഫോണടിക്കുന്ന കുളിക്കരം ചോദി ചൂയണ്ടവര് കൂട്ടിക്കൊണ്ട് പോകാൻ ചൂയേണ്ടവര് കുളിക്കൊലി ഫോൺ എടുത്തവരാളിക്ക പോരച്ചാൻ വാങ്ങിച്ചാൽ

அவர் போவே இல்லை குளிக்கொண்டு காட்டிட்டு ஏற்ற போய் ஒரு பதினஞ்சு பேர் பட்டா பிடிச்சு போய் லோயர் தாங்கல் பத்து பொசு இந்த இந்த கொடியாமத்து சரி செய்ய வந்த பொருசை கூட்டி கொண்டு வந்து காட்டினவன் காட்டும் போது ஒரு ரெண்டு ஐயாவே அதுக்குள்ளே ரக்கினாங்கள் ரக்கி அந்த ரெண்டு ஐயா தாழாமல் வந்தவன் இந்த இடத்துல ஐயாவை தான் ரெண்டு பேர் இறக்கி தாழாமல் வந்தவன் வந்த இடத்துல நாங்கள் குளறினாங்கள் எங்கள் பிள்ளைங்க கலட்டி விட்ட பார்த்தா ஒரு கரையில கிடக்கு வந்து போடுவோம் முடிந்து வச்சது சேர்த்து இந்த கரையில் கிடக்க இழுக்கிறான் என் பிள்ளைக்கு சதி செய்தது வேறோ எந்த பிள்ளை தாழக்கூடிய சான்ஸ் இல்லை எங்கள் பிள்ளை தாழக்கூடிய சான்ஸ் இல்லை இவ்வளவு பேரும் கூட்டி கொண்டு போய் எட்டு பிள்ளையே அதிலே ஒரு மூன்று டின் இருக்கு நாங்கள் நேற்று குண விளக்கம் எடுத்த போது இந்த புள்ளையதும் பாவிச்சுருக்கோண்டு பார்க்க அம்மா மதியன்னு சாப்பிட்ட சாப்பாடை கூட தண்ணி ஊடி இந்த தண்ணி தான் அவருக்கு உடலுக்கு போயிருக்குதுன்னு சொல்லி அவருக்கு உள்ளுக்கையும் தண்ணி போக இல்லை அந்த பிள்ளைக்கு இதயத்தில் தண்ணி போகிற தன்மையை குளாசிக்கத்துல தான் போய் தண்ணி அடைச்சிருக்குது அடைச்சோன்னா பிள்ளைக்கு திமிரி இருக்குது திமிரி உடனே தான் இந்த பிள்ளை மூக்கால சீவன் போக மாட்டாம தான் தத்தளிச்சு போனது இந்த கை மூட்டு ரெண்டில் பிடிச்சு அமர்த்தி இருக்குது அது கண்டின காயம் இருக்குது இப்ப நீங்கள் வந்து எங்களுக்கு இவ்வளவு காரணம் சொல்லி இந்த பிள்ளை அதுல வேணுமென்றாலும் வாகனம் பிடிக்கிறோம் வாங்க பூ இருக்கோண்டு பாருங்கோ தாமரை இலே இருக்கோண்டு பாருங்கோ

நீங்களே எங்கே குளிக்கிற குளம் என்றாலும் பரவாயில்லை தீர்த்தமாறி அதனே எங்க சம்பந்தம் இல்லாமல் பத்த சனம் சனஞ்சஞ்சி ஒன்றும் இல்லை அது இடத்துல பிள்ளைய பொடி உணந்த சரி பொடி எடுத்த நாங்கள் அநாத மாதிரி பிள்ளை கிடந்தது போய் பாரு கதை அவலத்தையும் அழிச்சிருக்கிறீர்கள் என்ன காரணம் தம்பி போன் பக்கத்து ஒரு தம்பி போன பறிச்சு ஒரு மணிக்கு நேரம் போன் கொடுக்க இல்லை அதுகள் பெதாரியில போன வேண்டே இல்லை அதே அந்த கதைச்ச நம்பர் எங்க போனது அப்போ இந்த கதைச்சு தான் நாங்கள் இந்த நம்பரை பிடிச்சு ஆடை பிடிச்சு ஒரு ஒழுங்கு செய்திருப்போம் அப்ப சதி இல்லாம இது என்ன நடந்தது எங்க பிள்ளை குளிக்கிறான் ரெண்டு மணிக்கு ரெண்டு கிட்ட சாப்பிடுறான் வெளியில போய் அப்புறம் குளிக்க வரானே ஏன்னு இங்க பிள்ளை தாமரைப்பூ என்ன வெள்ளிக்கெழமை பூ பூக்கொண்ட மாணவர்கள் அதுக்கு யாருந்தாலும் குளத்தில காட்டுறோம் ஒட்டு பூ வெள்ளப்பூவோ தாமரை பூவோ இது ஒரு பூ எடுத்தாலும் நாங்கள் ரெண்டியோட பிள்ளைங்க கேச வெட்டி விடுறோம் வெட்டி விடுறோம் பொலுச சம்பந்தப்பட்டவன் கொண்டு வந்து நீதமானுக்கு காட்டுறான்னு இதுதான் தாட்ட இடமன்ட்டு நாங்கள் திரும்பி நேன் தகுதும் ஓடினீங்க அந்த பொலிசனிங்க கொண்டு வந்துருக்க மந்தியாக்கு அந்த பொலிசன் இங்க மந்தியை கொண்டு வந்திருக்கிறா இந்த ஊர் ஆக்கம் தான் இதுதான் பொருசன் சொல்லி தீர தம்பி ஓடி போகும்

அப்பட மாம்பழை அதுவரை பிளான் தெரிய அது ஒரு சதி செய்தது அதுக்குள்ளே அவன் ஒரு முத்தவனாத ஒரு ஐயாவே இது ஒரு அப்பாவி பிள்ளை அப்பாவி பிள்ளை எதையும் நம்புறது நண்பரோட வர நீங்கள் செய்யறது நண்பனோட வர இந்த செயலை செய்யறத கேட்கிற அப்ப இந்த பிள்ளை நம்பியே நான் நாலு பேரோடையும் பொலிசோடையும் வந்தது பொலிச என்ன காரணம் கொண்டு கோந்தி குளிக்கிறதுக்கு பொலிசுக்கு என்ன பொலிச தண்டை இல்லையே குளிக்க விடா பொலிசு தண்டிக்க பொலிசு தண்டிக்கோ டேஞ்ச வாங்குவதுக்கு ரங்காதைங்கோ

அவைய கூப்பிடுங்கோ எங்களுக்கு இன்னும் பிரச்சனை நாங்கள் செய்ய இல்லை அவன் எங்காண்டு ஒரு நண்பன் பிள்ளைக்க வந்த இடத்துதான் நடந்ததுன்னு சொன்ன நீங்களோ மூன்று நாள் நாங்கள் கதறோம் கதறின மாதிரி அவண்டி அம்மாக்கள் கதற வேண்டாமோ என்ன பிரச்சனை வெறக்கு என்ன பிரச்சனை காண்டி வெறுப்படி எங்கிட்ட பிள்ளைய செய்த மாதிரி நாளைக்கு நீங்கள் ஏதோ லஞ்சம் வேண்டி செய்த மாதிரி செய்திருக்கிறீங்க இதே பிரச்சனை நாளைக்கும் என்னக்கும் வரக்கூடாது அதோட்டை ரெண்டு உயிர் போட்டுது ஒரு உயிராலேட்டு பின்பால தஞ்சை கையாலே தான் தை கொலை பிரிஞ்சவ இந்த பேர் சொல்லு எங்களுக்கு தீங்காது சாகும் வரையும் எங்களுக்கு தீராது அது கேட்ட சாகும் வரையும் விடாத மறியல் விட்டா சரி இல்லையோ கேட்ட நடவடிக்கை நாங்கள் செய்து ஓட்டு

எந்த ஒரு விஷயமும் தெரியாமல் அறியாமல் அப்படி இல்லைன்னா இப்ப நீங்கள் பேட்டி எடுக்கிற மாதிரி என்னமா நடந்த சம்பந்தப்பட்ட அவர்கள்ட்ட வரவு வந்தால் எங்களுக்கு சில விஷயங்கள் தெரியாது நாங்கள் இதுதான் நடந்தேன்றதை ஓரளவுக்கு கிளியர் பண்ணி அத சொல்லுவோம் போனது போனதுல பிள்ளைகளை வந்து தேவையில்லாத ஆடாக்கூடாது

ஏன் பொரு படிப்பிச்சுட்டேன் கேட்ட புள்ளிய பறிக் கொடுத்தவன் தாயிண்ட கேவலத்தை பாருங்க மூன்று புள்ளிக்கும் சாப்பாடு கொடுத்து தான் தின்னாவான் இந்த புள்ளிய ஆம்பளை புள்ளியன்ற சொல்ல இங்க போறான்னு எங்க வரான் என்று பயந்து உளவு கோலத்திலே ஆயின அம்மாவை கடைசியா நீங்கள் இந்த கோலம் ஆக்கி விட்டுருக்குவீங்க

ஆரம்பிதான் நாலு பேரையும் கூட்டிகொண்டு போன பிறகு அவர் இடையில போய்க்க போனதுக்கு கூப்பிட்டவர் ஜூகி குளிக்க கேட்டவர் அவர் தான் பாழி என்ற பிள்ளையே குளிக்க கேட்டார் ஜூவி அவர் அடுத்தது தரிச்சன் வாகிஜன் போலிச்சு நாலு பேர் குடுப்பாங்க அடிக்கிற அடிசத்துலு பே அஞ்சு பே ரெண்டு கொடிய நீங்க மண்ணாக்கி

இருபத்தி ரெண்டு வயது மட்டும் மழை மழை பாட்டு